அன்புடையீர் வணக்கம். சிதம்பரம் கீழத்தெரு மாரியம்மன் பூலோக கைலாயம் என்னும் தில்லையின் கீழ்பால் திருக்கோயில் கொண்டிருக்கும் கீழத்தெரு மாரியம்மன் மிகவும் அருள் பெற்றவராவார்கள். கருணாமூர்த்தியாக விளங்குகிறார். இவர்கள் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிணியே நமக. ஸ்ரீ தில்லையம்பதியில் சிவகாம சுந்தரி அம்பிகையோடு ஸ்ரீ நடராஜமூர்த்தி எழுந்தருளிருக்கிறார். இப்பதி 1008 சிவலிங்கமும் அந்த சக்தியும் அமைப்பட்ட இடமாகும். தில்லை கோயிலில் ஞானசக்தியாக விளங்கி வரும் சிவகாம சுந்தரி தனிடம் பெற்று விளங்குகிறார். தற்போது மகாமாரியாக விளங்கி வரும் அக்னி திக்கில் அக்னீஸ்வரர் என்னும் லிங்கம் சக்தியுடன் பூஜிக்கப்பட்டு வந்தது. சிவகாம சுந்தரி நோன்புக்கு இணங்கி இறைவன் புரிந்த ஆனந்த தாண்டவ தரிசனத்தை தை மாத புஷ்ய நட்சத்திரத்தில் பதஞ்சலி வியாக்கிரபாதரும் 48,000 மகரிஷிகளும் தரிசித்தனர். சில ரிஷிமார்கள் ஸ்போடகம் என்ற நோயால் வருந்தினர். அவர்கள் சிவகாம சுந்தரியை துதித்து துதிக்க தேவி தோற்றமளித்து அக்னி திக்கில் விளங்கி வரும் அக்னிக்கு நீக்க கட்டளையிட்டாள். அக்னி தேவர் தேவியின் சிதம்பர ரகசியம் என்ற பூஜா விதியை மேற்கொண்டு அதன் வழியாக உபாசித்து வரும் சமயம் மகாமாரியாக ஆவிர்வித்து சீதாலஷ்டகத்தை உபதேசித்து அதன் மூலமாக ரிஷிகளின் ஸ்போடக ரோகம் நீங்க செய்தார். ரிஷிகளின் ரோகம் நீங்கியது. அனைவரும் நடராஜரையும் சிவகாம சுந்தரியையும் போற்றினர். அக்னி தேவரும் அருள் வழங்கி இன்று முதல் இவ்விடம் அக்னிமாரி என்றும் சிவமாரி.